சூப்பர்மா, கலக்கிட்டேன். சூப்பரா மணக்க மணக்க நம்ம பஞ்சு மாதிரி இட்லியும் தொட்டுக்க நீங்க கேட்ட சிகப்பு மிளகாய் தேங்காய் chutney ரெடி ஆயிடுச்சு. எங்க பாட்டி பாருங்க, அந்த காலத்துல இது அப்படியே நெய்யில தாளிச்சா தான் ருசி வரும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. நல்லா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது என்னுடைய ஒரு சீக்ரெட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். இந்த chutney இருந்தா பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. இந்த சட்னிக்காகவே இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து எங்கள் பாட்டியோட ஸ்பெஷல் ரெசிபின்னு நான் சொல்லுவேன். ஆனால் இன்னைக்கு வந்து அம்மா செஞ்சு காட்ட போகிறாங்க. நான் அந்த ரெசிபி அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். பட் அது அம்மாவே செஞ்சு காமிச்சா இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அம்மா welcome பண்ணிடலாமா? அம்மாவாம்மா ஹாய்.
ஹாய்.
ஓகே, பயங்கர ட்ரைனிங் ஆயிடுச்சு. அம்மா இன்னைக்கு என்ன தெரியுமா செய்யலாம், நம்ம சப்ஸ்கிரைபரே கேட்டிருந்தாங்க, சிகப்பு மிளகாய் தேங்காய் chutney தான் செஞ்சு காமிக்க சொன்னாங்க. ஸோ அது வந்து நீ உங்க அம்மாட்ட கற்றுக்கிட்டேன்னு எனக்கு தெரியும். அதை ரொம்ப ஸ்பெஷலாக செய்வேன்.
ம்.
ஆனால் சிம்பிள் இன்க்ரீடியன்ட் தான், அந்த ஒரு சட்னியே போதும் இல்லையா?
ஆ. ம். ரொம்ப சிம்பிள்.
இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம அசலாக இருக்கும்.
செம்ம.
ஸோ நம்ம வந்து காஞ்ச மிளகான்னு சொல்லுவோம் இல்லையா?
ஆமாம்.
ஸோ இன்னைக்கு அதுவும் தேங்காயும் வச்சு தான் செய்ய போகிறோம். இதுக்கு அம்மா பயங்கர பில்டப்லாம் கொடுப்பாங்க. எப்படி தேங்காய் நெத்து தேங்காயாக இருக்கக்கூடாது, அரை தேங்காயாக இருக்கணும்னு இல்லையா?
அரை தேங்காயாக இருக்கணும்.
இல்லைன்னா அது ஒரு மாதிரி எண்ணெய் எண்ணெயாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமாம்.
அம்மா உங்கள் அம்மா எப்படி உனக்கு சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லு.
இது இதுக்கு ஸ்பெஷல் என்னென்னா உரல்ல ஆட்டி செய்கிறது தான்.
உரல் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு, அதை என்னவா பண்ணுறது?
இருக்கிறவங்க செய்யட்டும், இல்லாதவங்க மிக்சியில் போட்டுக்கலாம்.
செய்யட்டும். சரி, ஓகே,
அப்புறம் இது நெய் ஊற்றி தாளிக்கிறது.
அதுதான் ஸ்பெஷல்.
ஆமாம்.
சாதாரணமாக தான் இருக்குது சொல்லும் போது, ஆனால் சூப்பராக இருக்கும் அந்த நெய் மணத்தோட.
இருக்கும். ஆமாம்.
கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதுதான் இல்லைம்மா.
ஆமாம்.
இதுக்கு பூண்டுலாம் போட்டு தாளிக்கிறதுல வெங்காயம்லாம் இல்லை. பட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும் தாளிப்பு. அப்படியே அது மேலே மிதக்கும் பாருங்க, அந்த கடுகு கருவேப்பிலை அதோட சேர்ந்து அப்படியே தொட்டு சாப்பிடும் போதும் வேற லெவலாக இருக்கும். சரி, ஓகே, இப்போ செஞ்சிடுவோமா?
செஞ்சிடலாம்.
ஓகே வாங்க.
சங்கீதா, நான் அங்கே வந்து நான் ஜூஸாக போட்டு குடிக்கிறேன்.
என்னம்மா? ஓகே,
அதனால் எனக்கு ஹெ ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு கொடுக்கணும் போல் இருக்குது, போட்டுத்தா.
சரி, ஓகே. சங்கீதா என்ன ஸ்பெஷல் ஆச்சு? அப்போ ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணும்ல.
ஆமாம்.
சரி, மாதுளம்பழம்லாம் நீ எப்பயுமே போட்டு குடிக்கிறது ஜூஸ்.
ஆ குடிப்பேன். ஆ.
ஆனால் ஜூஸோட ஹெல்த்தியாக நான் ஒன்று செஞ்சு காட்டுமா?
அது என்னன்னு தெரியலையே.
ஸோ அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்மூத்தி மாதிரி சாப்பிடுவேன்.
ம்.
அதாவது ஜிம்முக்கு போவேன்ல, போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா ஃபிட்டாக இருக்கிறதுக்கு, ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, அப்படியே நாள் முழுக்க ஆக்டிவாக இருக்கிறதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஆமாம். ம். ஆ.
அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்பாங்கல்ல கமெண்டில், உங்கள் ஹேர் எப்படி வந்து நல்லா திக்காக இருக்குது, நீங்கள் என்ன தான் சாப்பிட்றீங்க அதெல்லாம் சொல்லுவாங்கள்ல.
ம். ஆமாம். ஆ. ஆமாம்.
அதோடைய ஒரு பெஸ்ட்டு ரெசிபி நான் இன்னைக்கு காமிக்கிறேன். ஸோ அது வந்து அம்மாவும் இனிமேல் ட்ரை பண்ணிட்டோம். ஓகேவா?
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசானோ அன்ஸ்வீட்னட் பீனட் பட்டர் வச்சு நான் எப்படி ஸ்மூத்தி பண்ண போறேங்கிறது தான். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்லாம் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மா இதுதான்மா டிசானோ அன்ஸ்வீட்னட் பீனட் பட்டர். பயந்துக்காத, இது பெருசா இதோன்னு சொல்லிட்டு. இது வந்து வேர்க்கடலையில செஞ்சது.
ஆ.
இதுல எந்த ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது.
ஓ.
நல்லா ஃபிட்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இது சாப்பிடலாம். நல்லா ஹெல்த்தியா இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா வேர்க்கடலையில நிறைய புரோட்டீன் சத்து இருக்கு இல்லையா? ஸோ இதுல வந்து ஸ்வீட் கிடையாது, அதனால வெயிட் போடாது.
ஆமாம் ஆமாம். ஓ.
அதனால தான் நான் அன்ஸ்வீட்னட் வாங்கினேன். அதாவது இனிப்பு இல்லாததுன்னு வச்சுக்கோயேன். இதை வந்து பார்த்தா பிரெட்ல வச்சு சாப்பிடலாம். ஸ்மூத்தினா கிட்டத்தட்ட ஜூஸ் போற மாதிரியே தான். ஸோ கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ்.
ம்.
அந்த மாதிரியும் சாப்பிடலாம். அப்புறம் ஃப்ரூட் சாலடோடு மிக்ஸ் பண்ணியும் சாப்பிடலாம்.
ஓ. சாப்பிட்லாம்.
சப்போஸ் உங்களுக்கு இனிப்பு வேணும்னு நினைச்சா நீங்க இது மேல ஹனி அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை அந்த மாதிரி கூட தூவி சாப்பிடலாம். பட் நான் வந்து இன்னைக்கு ஹெல்த்தியா செஞ்சு காட்ட போறேன். ஓகேவா? இதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா டிசானோ அன்ஸ்வீட்னட் பீனட் பட்டர், இரநூறு எம்எல் தேங்காய் பால், மூணு டீஸ்பூன் ஓட்ஸு, ரெண்டு பாதாம் பருப்பு பொடியாக கட் பண்ணது, ஒரு டீஸ்பூன் தேன், மீடியம் சைஸ் ஒரு வாழைப்பழம். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாவ், செம்ம க்ரீமியாக இருக்குது பாருங்க. ம் இந்த டிசானோ பீனட் பட்டரில் ஹை ப்ரோட்டீன் இருக்குங்க. இப்போ இதை வச்சு எப்படி நம்ம ஸ்மூத்தி செய்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். ஸ்மூத்தி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. மூணு டீஸ்பூன் ஓட்ஸ் போட்டுக்கலாம். ரோல்டு ஓட்ஸும் போடலாம், இல்லை நார்மலாக நீங்கள் எந்த ஓட்ஸாக இருந்தாலும் போட்டுக்கலாம். சின்னதாக ஒரே ஒரு பனானாவும் போட்டுக்கலாம். டயட் பண்ணுறவங்களா இருந்தால் அரை பனானா போட்டால் கூட போதும். இரநூறு எம்எல் தேங்காய் பாலும் ஊற்றிக்கலாம். அன்ஸ்வீட்னேட் பீனட் பட்டரும் இப்போ இதில் ஊற்றிக்கலாங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
A few minutes later.
Ready. எவ்வளோ ஃபாஸ்ட் ஆயிடுச்சு பாரு. இப்போ கார்னிஷிங் பண்ணிக்கலாம். அப்படியே மேலே லைட்டாக இனிப்பு வேணும்னு நினைக்கிறவங்க அப்படியே தேனும் விட்டுக்கலாம். லைட்டாக தான், கொஞ்சமாக அப்படியே பாதாம் துருவல். அவ்வளோதான். சூப்பராக நம்ம ஸ்மூத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ டயட் பண்ணுறவங்களா ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் இது குடிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். ஸோ வாரத்தில் ரெண்டு டு மூணு நாள் நான் இதை எடுத்துக்குவேன். மெயினாக பார்த்தீங்கன்னா வெளியில் போகிற வேலை இருக்கும்ல, அந்த டைமில் நமக்கு குக் பண்ணி சாப்பிட டைம் இருக்காது. இந்த மாதிரி ஸ்மூத்தி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஈஸி, ப்ளஸ் டேஸ்ட்டாகவும் இருக்கும், வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அம்மா ஸ்மூத்தி ரெடி, வாமா சாப்பிட்டு பார்க்கலாம். வந்து ரொம்ப ஸ்வீட்டாலாம் இருக்காது, உனக்கு தான் இனிப்பே பிடிக்காதே.
இனிப்பே பிடிக்காது.
ஓகே, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருமா.
நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஜூஸ் விட இது ஹெல்த்தியானது இல்லையா?
ஹெல்த்தியானது. ம்.
ஏன்னா இதில் போட்டிருக்க பொருட்கள் அந்த மாதிரி.
ம்.
ஸோ நானும் குடிச்சிக்கிறேன் இப்போது. ம் எப்பயுமே நான் செய்கிறது தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ டயட் இல்லாதவங்க நீங்கள் நார்மலாக எப்படி ஸ்வீட் சேர்த்துக்கணுமோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஹேருக்கு ஹேருக்கு மெயினாக இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். ப்ளீஸ் உங்களுக்கு ஹேர் லாஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் ஆஃப்டர் ஒர்க் அவுட்டுக்கு அப்புறம் இது குடிச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது என்னுடைய ஒரு சீக்ரெட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி குடிச்சிருப்பீங்களான்னு தெரியாது. இந்த டிசானோ அன்ஸ்வீட்னட் பீனட் பட்டர் நான் அமேசானில் தாங்க வாங்கினேன். நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. நல்லா இருக்கா?
ம்.
Okay fine. நீயும் பார்த்துட்டல?
பார்த்துட்டு நானும் இது மாதிரி வீட்டில் போய் செஞ்சு பார்க்குறேன்.
ஓகே, நான் உனக்கு ஊருக்கு போகும்போது இன்னொரு டப்பா ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன்.
ம்.
ஸோ நீ மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் போட்டு கொடு.
ம். ஆ.
ஓகேவா? வாங்க இப்போ chutney எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேவையானதெல்லாம் வதக்கலாமாம்மா?
வதக்கலாம்.
ஸோ அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டேங்க. அடுப்பனாலும் மீடியமாக வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். தாளிக்கும் போது தான் நெய் ஊற்றணும்னு சொன்னாங்க. ஸோ வதக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போதுமாம்மா?
போதும் போதும்.
அம்மா எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம்?
இஞ்சி பூண்டு போட்டுரு.
ஓகே, இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாங்க. அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதிலே போட்டுடலாம். பூண்டு சின்ன பல்லாக இருக்கிறதுனால அஞ்சு, பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டால் போதும்னு சொன்னாங்க. அடுத்தது சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். அடுத்ததுமா இதிலே கால் டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம்.
ஜீரகம்.
புளி சின்னதாக ஒரு துண்டு போட்டுக்கலாங்க. ஸோ காஞ்ச மிளகாய் ஏழு எடுத்து வச்சுருக்கேங்க, இப்போ இதுவும் போட்டுடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கொடி குறைச்சி போட்டுக்கோங்க. கலரி கொடுத்துடலாமாம்மா?
ம். சரி ஓகே.
இது எல்லாமே லேசாக செவக்கட்டுங்க. இதை வதக்கியும் செய்யலாம், வதக்காமையும் செய்யலாம் இல்லையாம்மா?
வா. ஆமாம், வதக்கி செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும், கெட்டு போகாது.
நல்லா வாசனை சீக்கிரமாக கெட்டு போகாது இல்லையா? எல்லாமே நல்லா செவந்துருச்சு, போதும் இல்லையாம்மா?
போதும் போதும்.
அடுத்ததுமா அரை மூடி தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், இப்போ இதுவும் போட்டுடலாம்.
தேங்காய் போட்டுக்கலாம்.
தேங்காய் அம்மா சொன்ன மாதிரி அரைக்காயாக இருக்கணும். ரொம்ப நெத்து தேங்காயாக இருந்தால் டேஸ்ட் வராது. ஏன்னா அரைக்காயாக இருக்கும்போது தான் தேங்காய் பால் இதில் நிறையா இருக்கும், டேஸ்ட் நல்லா இருக்கும் இல்லையா?
அது ஆமாம்.
கலரி கொடுத்துட்டா அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தாங்க இருக்குது.
ஆ.
நாங்கள் வந்து இன்றைக்கி கொஞ்சம் இது தண்ணியாட்டம் செய்ய போகிறோம். ஏன்னா எனக்கு அப்படி தான் பிடிக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம்லாம் போட்டுக்கணும். இது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது இல்லையாம்மா?
ஆமாம்.
லேசாக பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்குனா போதும்.
ம் போதும்.
அந்த வதக்கின வாசனை வரணும் இல்லையா?
ம் போதும்.
போதும்.
ம் போதும்.
சரி, பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேங்க, இதுவும் போட்டுடலாம். அடுத்ததுமா ஒரு கொத்து போதுமா?
கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போதும்.
இப்போ இதுவும் சேர்த்து கலரி கொடுத்துடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் இல்லைம்மா?
ம் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஜஸ்ட்டு போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான் இதை வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. chutney க்கு வதக்கினது ஆறுது இல்லைங்களா, அதுக்குள்ளே இட்லி ஊற்றிக்கலாம்.
இப்போ இட்லி வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேங்க. இப்போ இட்லி பிளேட்டையும் உள்ளே வச்சிடலாம். இப்போ மூடிடலாம். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு பன்னெண்டு நிமிஷம் வேக விட்டுறலாங்க. நம்ம வதக்கினது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் கொட்டிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் முக்கால் டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. கட்டியாக chutney அரைச்சிங்கன்னா அரை டீஸ்பூன் போதும். தண்ணியாட்டம் அரைச்சா முக்கால் டீஸ்பூன் போட்டால் போதும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் தண்ணியாட்டம் அரைக்க போகிறதுனால தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றுறேங்க. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. நான் மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சாச்சுங்க. நெய் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. மீடியம் அனல்ல இது நல்லா உருகி வரட்டும். இதிலே கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுதுமா? இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இது கிளறி கொடுத்துடலாம். கம்மியான அனல்லே இது நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. லேசாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் காஞ்ச மிளகா மூணு போட்டுக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கிளறி கொடுத்துடலாம். எல்லாம் செவந்துடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் பெருங்காய பொடியும் போட்டுக்கலாம். இப்போ இதுவும் கிளறி கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக இதில் கருவேப்பிலை போட்டால் போதும்ல.
க கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக தாளிப்பும் கொடுத்தாச்சு. இட்லி வெந்துருச்சு. இப்போ அதுவும் எடுத்துடலாம். இட்லி நல்லா சூப்பராக புசு புசுன்னு பஞ்சு மாதிரி இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம பஞ்சு மாதிரி இட்லியும் தொட்டுக்க நீங்கள் கேட்ட சிகப்பு மிளகாய் தேங்காய் chutney ரெடி ஆயிடுச்சு.
வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே ரைட், இப்போ டேஸ்ட் பார்த்துருவோமா?
ஆ பார்க்கலாம்.
பஞ்சு மாதிரி இட்லி.
ம் ஆ ஆ ஆமாம்.
நீ துணியில் சுடுவ, நான் வந்து எண்ணெய் ஊற்றி சுடுறேன் இல்லையா? எனக்கு வந்து நீ சுடுறது தான் பிடிக்கும். இது ஒரு மாதிரி வள வளன்னு இருக்குல்ல, இதை விட அதுதான் டேஸ்ட்.
ம்
இந்த chutney இருந்தால் பத்து இட்லி சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. இந்த சட்னிக்காகவே இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடும். ஸோ சூப்பராக அம்மா ஸ்டைலில் chutney ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அப்படியே ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்கு, செம்ம கலராக இருக்கு. காரச்சாரமாக இருக்குமா என்னன்னு தெரில. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். ஆனால் டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு டிப்ஸ் மெயினாக என்ன என்னம்மா
இதுக்கு மெயினாக டிப்ஸ் என்னென்னா வதக்கி செய்கிறது.
வதக்கி செய்கிறது. அப்புறம் அம்மா சொன்ன மாதிரி தேங்காய் வந்து அரைக்காயாக இருக்கணும் இல்லையா?
ஆமாம், நெத்துக்காயாக இருக்கக்கூடாது.
ரொம்ப நெத்து தேங்காய். ஓகே, ஏன்னா அது ஒரு மாதிரி எண்ணெய் கசிஞ்சிட்டு வரும்னு சொன்னாங்க.
ஆமாம்,
மற்றபடி காரம் வந்து முன்னொரு ரெசிபியில் சொன்ன மாதிரி அதிகமாக இருக்குன்னு சொல்லாதீங்க. இப்போ இதில் தேங்காய் பொட்டுக்கடலை இதெல்லாம் போகிறதுனால அதுக்கு தகுந்த பேலன்ஸ்டாக காரம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இது தண்ணி ஆட்டம் இங்கே பாருங்களேன், இப்படி வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து கட்டி சட்னியை கூட செஞ்சுக்கலாம் இல்லைம்மா?
கெட்டியாகவும் சாப்பிட்லாம், இந்த மாதிரி தண்ணி சட்னியாகவும் செய்யலாம்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். சாப்பிட்றலாமா? இந்த டிப்ஸே உங்களுக்கு போதும்னு நினைக்கிறேங்க. ஓகேம்மா, கொடுத்துருமா.
ம், சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? ம்.
இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து தான் சாப்பிடணும். இட்லியும் பஞ்சு மாதிரி இருக்கா? அப்படியே வச்ச உடனே மெல்லவே வேணாம், அப்படியே உள்ளே போகுது. ரொம்ப காரமெல்லாம் தெரியல, அளவு பர்ஃபெக்டாக இருக்குது. நீ சாப்பிட்டு பாருமா, எப்படி?
டேஸ்ட்டு நல்லா இருக்குது.
எப்பயும் நீ செய்கிற மாதிரி வந்திருக்கா இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா?
ஆ, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? அது ஏன் சொல்லு, நான் சொல்லட்டுமா?
ம். ம், சரி.
தண்ணி வந்து அங்கே வேறு தண்ணி, இங்கே வேறு தண்ணி இல்லையா, அதனால தான்.
நல்லா இருக்குது.
ஸோ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது எங்கள் வீட்டோட ஃபேவரேட் ரெசிபின்னு சொல்லலாம். அந்த நெய் மணம் சூப்பராக தெரியுதுமா.
சூப்பராக இருக்குது. ஆமாம்.
சப்போஸ் நெய் பிடிக்கலன்னா நீங்கள் எப்பயும் எதில் தாளிப்பீங்களோ அதுலேயும் செய்யலாம். பட் எங்கள் பாட்டி பாருங்கள், அந்த காலத்துலேயே இது அப்படியே நெய்யில் தாளிச்சா தான் ருசி வரும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த கடுகோட ஃப்ளேவர், கருவேப்பிலை அதெல்லாம் அப்படியே செம்மையாக இருக்குது. இன்னொரு ரூபா கொடுமா, செம்மையாக இருக்குமா. சரி, இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்கலாம்.
ம்.
பாவம் உங்களுக்கும் பசி எடுத்திருக்கோம். இந்த chutney இப்போ பார்க்குறீங்கள, நீங்கள் உடனே அடுத்த வேலைக்கு செய்கிறீங்க. நைட்டு டின்னருக்கும் செய்யலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம். அதாவது காலையிலையும் செய்யலாம், நைட்டும் செய்யலாம். நல்லா ஈஸியாகவும் டைஜஸ்ட் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையில் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்க அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye.
Love you all.
Okay, thank you, bye.
Bye.